Welcome to Atheethi vlogs. இன்றைக்கு காணொலி என்னவா இருக்க போகுதுன்னு சொல்லி பார்த்தா, வீட்டில் இருந்து கொண்டே பெண்கள், அதாவது கூடுதலாக வந்து திருமணமான பெண்கள், அவங்களுக்கு வந்து வேலைக்கு போகிறன்ற கஷ்டம். ஏன்னா அவங்களுக்கு குழந்தை இருந்தால் அவங்களுக்கு வேலைக்கு போகிறன்ற கஷ்டம். ஸோ அவங்க என்னெல்லாம் செய்யலாம், எப்படி அவங்க முன்னேறலாம், நானும் என்ன செய்து இன்கம் வரவழைக்கிறேன்றதை பற்றி தான் இன்றைக்கு உங்களோட காணொலியில் நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். வாங்க, என்னன்னு சொல்லி சொன்னால் நம்ம கிடைக்க போகிற டாபிக்கே வந்து நம்ம, அதாவது பெண்கள் உண்மைக்குமே வந்து வேலைக்கு போகணுன்ற கஷ்டம். இதே வந்து குழந்தைகள் இருக்கிற ஆட்கள் தான் கூடுதலாக நான் சொல்கிறேன், மெயினாக சொல்கிறேன். அவங்களுக்கு வந்து பிள்ளைகளை விட்டுட்டு வேலைக்கு போகிறன்றது கஷ்டம். இப்போ குழந்தையா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு அவங்கள பிள்ளைகளை பார்த்து கொள்றதுக்கு ஒருத்தங்க இருந்தால் ஓகே. இதே வந்து உதவிக்குண்டு யாரும் இல்லாமல் அவங்களோட கிட்ஸையும் வச்சுக்கொண்டு அவங்க எவ்வாறு முன்னேறலாம், எவ்வாறான வழிகளில் பணம் சம்பாதிக்கலாம்ன்றதை பற்றி தான் நான் உங்களுக்கு விரிவாக சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வடிவாக தெளிவாக பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுடைய முன்னேற்றத்திற்கான ஒரு வழியாக தான் நான் சொல்கிறேன். இதில் சிலது வந்து நான் செய்து கொண்டிருக்கிறேன், இனி செய்யவும் போகிறேன். அதில் வந்து முதலாவது விஷயம், கூடுதலாக வந்து எனக்கு வந்து இந்தியாலன்றது பெருசாக தெரியாது. அங்கே கூடுதலாக வந்து ஆன்லைன் ஒர்க்ஸ் இருக்கும், ஸ்ரீலங்காவில் இருக்குது. பட் அதில் ஃபோனில் இன்வால்வ் ஆகி செய்கிற அளவுக்கு பெருசாக எங்களுக்கு நாங்கள் வந்து ஆயத்தமாக இல்லை. ஏன்னு சொல்ல சொன்னால் அது எங்களுக்கு கூடுதலாக எங்களுக்கு எல்லாமே ஃபோனில் எல்லாம் அதை பற்றின எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்தால் தான் நாங்கள் அதுக்குள்ளே போய் செய்யலாம். ஏன்னா இங்கே ஸ்ரீலங்காலேயும் ஆன்லைன் ஒர்க்ஸ் இருக்குது. நிறைய யூடியூபர்ஸே சொல்கிறேன், நம்ம ஸ்ரீலங்கா யூடியூபர்ஸே ஃபைபர் இருக்குது, மற்றது வந்து ஈபே இருக்குது அப்படின்னு எல்லாம். பட் அதுக்குள்ளே இன்வால்வ் ஆகி அது எப்படியான விஷயம்ன்றது தெரியாது. அதோட எல்லார்ட்டையுமே வந்து ஸ்மார்ட் ஃபோன் இருக்கணும், அப்படியான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. அதனால் வந்து நாங்கள் எவ்வாறு இப்போ இருக்கிறத வச்சுக்கொண்டு என்னென்னடா இன்கம் வரவழைக்குன்றத பற்றி தான் நான் உங்கள்கிட்ட இன்றைக்கு ஒரு இது சொல்ல போகிறேன். அதே என்னென்னா, முதலாவது வந்து நீங்கள் ஏ லெவல் வரையும் படிச்சிருந்தால் சரியா, நீங்கள் வந்து பதிமூன்றாம் ஆண்டு வரையும் கம்ப்ளீட் பண்ணி உங்கள்கிட்ட வந்து ரிசல்ட் கையில் இருக்குது, நீங்கள் வீட்டில் தான் இருக்கு, நீங்கள் ஏதோ ஒரு காரணத்தினால வெட்டிங் பண்ணிட்டீங்க, குழந்தைகள் இருக்குது, உங்களுக்கு வேலைக்கு போகல, வீட்டில இருந்து ஒரு இன்கம் வரணும்னு சொன்னால் நீங்கள் நிச்சயமாக உங்களோட ஊரில் கிட்ஸ் இருப்பாங்க தானே, எப்படியும் அஞ்சாம் ஆண்டுக்குள்ளே கொஞ்சம் பிள்ளைகள் இருப்பாங்க, உங்களோட ஊரில் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் என்ன செய்யலாம், அவங்களுக்கு நீங்கள் ஒரு இப்போ ஒவ்வொரு நாள் ஒரு மாத கிளாஸுக்கு வந்து கிட்ஸுக்கு வந்து, அதாவது முதலாம் ஆண்டுலேருந்து அஞ்சாம் ஆண்டு படிக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் ஆயிரம் ரூபா காசு இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் டியூஷன் இருக்குது. ம நீங்கள் எந்த நாளில் லீவு, இப்போ கிழமையில ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை கூடுதலாக எல்லாருமே லீவ் விடுவாங்க, நீங்கள் அந்த நாளில் லீவ் விடலாம். ஒரு மாத கிளாஸ் நீங்கள் வச்சிங்கன்னா, அதாவது வந்து குறிப்பிட்ட ஒரு டைம் மூன்று மணித்தியாலம் அப்படின்னு சொல்லி ஒரு கொஞ்சம் பிள்ளைகளை சேர்த்து செய்தீங்கன்னா அதில் உங்களுக்கு ஒரு இன்கம் வரலாம். சரியா? நீங்கள் என்னடா செய்கிற என்னடா செய்கிறேன்னு யோசிக்கிறதை விட கூடுதலாக நான் இது கூடுதலாக சொல்கிறேன், ஸ்ரீலங்காவில் உள்ளவங்களுக்கு தான் கூடுதலாக நான் சொல்கிறேன். ஏன்னு சொல்ல ஏற்கனவே இந்தியாவோட நிலைமை போய்ட்டு எனக்கு பெருசாக தெரியாது, அதனால நான் ஸ்ரீலங்காவில் உள்ள ஆட்களுக்கு தான் இது கூடுதலாக சொல்கிறேன்.
மற்றது வந்து இந்த டியூஷன் வைக்கிற மூலமாக உங்களுக்கு ஒரு இன்கம் வரும். ஐயாயிரம் ரூபா வந்தாலும் உங்களுக்கு அந்த மாதம் நீங்கள் உங்களோட ஹஸ்பண்டோட தேவையை அவர் தர்ற காசை விட்டு நீங்கள் அந்த ஐயாயிரம் உழைச்சிங்கன்னா ஒன்று உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும், ஐயோ நான் வீட்டில் இருந்து கொண்டு உழைச்சிட்டேன். இன்னொன்று வந்து அந்த அதை வச்சு கொண்டு நீங்கள் வேறு எதுவும் செய்யலாம். அதாவது அடுத்தது என்ன செய்யலாம்னு சொல்லி சொன்னால், உங்கள்கிட்ட ஓரளவு காணி தான் இருக்கா, உங்களோட காணி இருக்கா, தண்ணி இருக்கா, ரைட். அப்போ நாம் டியூஷனில் வர்ற காசை இன்னொன்று இதில் கொண்டு போய் போடலாம். என்ன செய்யலாம், நாங்கள் இப்போ என்ன மரக்கறி ஸ்ரீலங்காவில் மரக்கறியே இப்போ சரியான விலை தான். அப்போ நீங்கள் என்ன செய்யலாம், மரக்கறிகள் ஏதாவது ஒன்றை சாய்ஸ் பண்ணி என்னால் இது பார்க்க இயலும். இப்போ நீங்கள் இதையும் பார்த்துக்கொண்டு அதையும் பார்த்துக்கொண்டு, ஏன்னா உங்களுக்கு ஸ்கூல் போயிட்டாங்கன்னா அந்த டைம் உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்கும். உங்களோட வேலையில் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணித்தியாலம் ரெண்டு மணித்தியாலம் சரி உங்களுக்கான டைம் இருக்குது. அப்போ இந்த டைமில் வந்து நீங்கள் தோட்டத்தையும் பார்த்துக்கொள்ளலாம். அதாவது காய்கறிகள் விற்கலாம், ஏதோ ஒன்று உங்களுக்கு என்ன உங்களுக்கு ஈஸியாக இருக்குமோ அதை வந்து நீங்கள் செய்து கொள்ளலாம். ரெண்டாவது விஷயம் வந்து நீங்கள் ஒரு வீட்டு தோட்டம் செய்யலாம். அதை உங்களுக்கு பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னாடா உங்களுக்கு நிறைய இடம் கன நிறைய தூரம் போய் ஒரு வேலை செய்யல, குழந்தைகளை விட்டுட்டு போகல. இதே வந்து திருமணமான பெண்கள் மட்டும்தான் செய்யணும் இல்லை. ஓ லெவல் எழுதி முடிச்சிட்டு இருப்பீங்க, ஏ லெவல் எழுதி முடிச்சிட்டு இருப்பீங்க, நீங்கள் டியூஷன் எடுக்கலாம். உங்களுக்கு அட்லீஸ்ட் வந்து இந்த மூன்றாம் ஆண்டு வரைக்கும் சரி எடுக்கக்கூடிய திறமை வந்து ஓ லெவல் எழுதி முடிச்ச நல்லா ஒரு படிக்கக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் அதை நீங்கள் வந்து செய்து கொள்ளலாம். நீங்கள் இப்படி ஊரில் இப்படியும் இருப்பினம் தானே மூன்றாம் அப்போ அவங்கள்ட்ட ஒரு பேரண்ட்ஸை கூப்பிட்டு ஒரு கதைச்சி இப்போ டியூஷன் நிறைய தூரம் டியூஷன் இப்போ ஊரில் இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் டியூஷன் படிக்கிற ஆட்கள் எல்லாம் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு டியூஷன் பக்கத்தில் எடுத்தால் அப்போ பெற்றோரும் கொண்டு வந்து விடுவாங்க, உங்களை நம்பி விடுவாங்க. அதோட நீங்களும் இப்போ ஒரு ஊருக்குள்ளே இருக்கிறீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் முழுக்க அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ உங்களை நம்பி கொண்டு வந்து விடுவாங்க. அப்போ நீங்கள் பயப்பட தேவையில்லை, அதில் ஒரு இன்கம் பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லிட்டேன். அடுத்தது வந்து நீங்கள் உண்மைக்குமே தோட்டம் என்றைக்குமே விவசாயம் வந்து கைவிட போகிறதுல என்னன்னு சொல்கிற லாபமும் வரும் நட்டமும் வரும். ஆனால் நம்ம ட்ரை பண்ணி பார்க்காம இருக்கக்கூடாது, நீங்கள் அப்படியும் செய்யலாம். மூன்றாவது விஷயம் வந்து இப்போ கூடுதலாக ரெசின் ஆர்ட், ஹேண்ட்மேட் ஜுவல்லரி, மற்றது வந்து சாரி ப்ளீ ப்ரீப்ளீட்டிங், அயனிங் இப்படின்னு நிறைய விஷயம் வந்து செய்து கொண்டு போகிறாங்க. என்றைக்குமே வந்து சாரி ப்ரீப்ளீட்டிங் வந்து நிரந்தரமான ஒன்று. எப்பயுமே வந்து நாங்கள் சாரி கட்டத்தான் போகிறோம், அதை அயன் பண்ணி தான் கட்டி கொண்டு கட்டவும் வேணும். எல்லா சாரியும் இல்லை, சில கூடுதலாக வந்து ஒயில் சாரி, இந்த பேப்பர் சாரி எல்லாம் வந்து அயன் பண்ணி தான் கட்டணும். அப்போ நீங்கள் வந்து நல்ல ஒரு கூடுதலாக பிரைடலுக்கு என்ன செய்கிறாங்க, சாரி அயன் பண்ணி ப்ரீ ப்ளீட்டிங் செய்து தானே அவங்களுக்கு கொண்டு போய் கட்டுறாங்க. அப்போ நீங்கள் அதில் ஒரு நல்ல ஒரு இதாக இருந்தீங்கன்னா நல்ல ஒரு ஆட்கள் மூலியமாக அதை தெரிஞ்சு கொண்டு எல்லா டிப்ஸையும் தெரிஞ்சு கொண்டு நீங்கள் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஸ்ரீலங்காவில் சாரி ப்ளீ ப்ரீ ப்ளீட்டிங்க்கு மட்டும் எழுநூறுரூவா காசு, சரியா? இப்போ அயன் பண்ணி அது அவங்க வேயா பண்ணி விடுறைக்கும் ஆயிரம் ரூபா கிட்ட போகுதுன்னு நினைக்கிறேன். அப்போ நீங்கள் அதை செய்யலாம். இவ்வளோ நாள் நானே வந்து இதுகளில் பெருசாக இன்வால்வ் ஆகாமல் இருந்துட்டு இப்போ தான் நான் வீட்டில் இருக்கிறேன். எனக்கு என்னுடைய மகளை விட்டுட்டு போய்க்கல வேலைக்கு. ஸோ பார்ட் டைமாக நான் ஒரு டியூஷன் ஒன்று எடுக்கிறேன். கிட்டத்தட்ட ஆறு பேர், பரவாயில்ல, மாதம் வருமானம் ஒரு ஐயாயிரம் ரூபா காசு சரி வரும் எனக்கு, ஓகே, அது எனக்கு காணும். ஸோ அதை வச்சுக்கொண்டு அடுத்த பிளானிங் நான் என்ன செய்தேன்னா, சரி நம்ம இருக்கிற காணியில் தண்ணி இருக்க தாராளமாக நம்ம ஒரு சின்ன தோட்டம் வைக்கலாம். சரியா, ஹஸ்பண்ட் வேலைக்கு போகிற டைமில் நம்ம ஏதாவது மரக்கறி வச்சிருந்தா வீட்டு தேவைக்கும் எடுத்துக்கொள்ளலாம், நம்ம விற்கவும் செய்யலாம் அப்படின்ட்டு ரெண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம் வந்து அவங்க அவங்களுக்குன்ற ஒரு டேலண்ட் இருக்கும். இவ் அது இப்போ ஊர்ல நிறைய பேர் இதே வேலை செய்யறாங்க, என்ன நம்பி தருவாங்களான்னு நினைக்காதீங்க. உங்களுடைய டேலண்டும் அவங்களுடைய டேலண்டும் வெவ்வேறாக தான் இருக்க போகுது. சரியா, அதனால அவங்கள்ட்ட தான் கொடுப்பாங்க, என்னட்ட தர மாட்டாங்கன்ற எண்ணம் என்றைக்கும் இருக்காதீங்க. ஏன்னா அப்படி இருந்தனால தான் நான் இவ்வளவுக்கு நம்மள்ட்ட எங்க தரப்போறாங்க அப்படின்னு. உங்களுக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா இப்ப எவ்வளவோ சமூக வலைத்தளங்கள்ல வந்து நீங்க உங்களை வந்து நல்ல ஒரு ஆர்வம் உள்ளவரை காட்டிக்கொள்றதுக்காக உங்களுடைய ஒர்க்ஸ்களை போடலாம். நீங்க ஒரு ஆள் உங்களுக்கு ஆர்டர்ஸ் தந்தாங்கன்னா அதை நீங்க செய்து போடும்போது, ஓ இவ்வளவு நீட்டா செய்திருக்காங்க, சரி நம்ம இவங்கள்ட்ட போவோம். எல்லாருமே ஒரே கஸ்டமர்கிட்ட போக மாட்டாங்க தானே. எவ்வளோ கோடி மக்கள் வாழ்ற இடத்துல உங்கள்கிட்டையும் தேடி ஒரு நபர் சரி அந்த ஆர்டர்ஸை தருவாங்க. அதனால நீங்க அதை செய்யலாம். மற்றது ரெசின் ஆர்ட். ரெசின் ஆர்ட் உண்மைக்குமே இப்ப கூடுதலா அது ஆக்டிவ்ல இருக்கிற ஒரு விஷயம். அப்ப நீங்க அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். மற்றது வந்து நானுமே ஒரு அதாவது வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்னு தான் இருக்கிறேன். என் என்னுடைய ஒரு சுய இதாக தான். ஏனென்று சொல்லி சொன்னால் அது கூடுதலாக எந்த விஷயம் நம்ம மக்கள்கிட்ட எடுத்துட்டு போகணுமோ அதை நம்ம கொண்டு போகிற டைம்ல வந்து நமக்கு நிச்சயமா அது வந்து எங்களுக்கு ஒரு நல்ல வெற்றி கிடைக்கும். கூடுதலாக இப்போ அதோட வந்து இப்போ யாருமே ஒரு செய்யாத வேலையே நாங்கள் எடுத்து செய்யும்போது எங்களுக்கு ஒரு தனி இதாக தான் இருக்கும். சரியா, அப்போ நாங்களுமே வந்து பண்ண போகிற ஒரு பிஸ்னஸ் உண்டு, சின்ன ஒரு பிஸ்னஸ் உண்டு. அதில் எனக்கு ஆர்டர்ஸ் கிடைக்குமா கிடைக்காதா அதைத்தான் நானும் சொல்கிறேன். ட்ரை பண்ணி பார்ப்போம். எந்த அளவு நம்மளால் நம்ம டேலண்டையும் நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. நம்ம வீட்டில் இருந்து கொண்டு அஞ்சு ரூபா சம்பாதிச்சாலும் அது நம்மளுடைய காசு, நம்ம கஷ்டப்பட்டதுக்குரிய காசு, ஹாப்பினஸ் தான். ஸோ அதனால் வந்து நானுமே வந்து தொடங்க போகிறேன். அது சக்ஸஸாக நடந்துச்சுன்னா நான் நிச்சயம் ரிவீல் பண்ணுவேன், சொல்லுவேன். அப்போ நீங்கள் இப்படி வீட்டில் உடைஞ்சி போய் இருக்காம கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஒன்று வந்து நீங்கள் உண்மைக்குமே டியூஷன் ஏஎல் ஸ்ரீலங்காவில் உள்ளாக்கள், எனக்கு இந்தியாவில் திருப்பியே அதுதான் சொல்கிறேன், இந்தியாவில் வந்து எப்படியான வழிமுறைகள்னு எனக்கு தெரியாது. பட் ஸ்ரீலங்காவில் ஏஎல் படித்து உங்கள்கிட்ட மூன்று பாடமும் பாஸ் இருந்தால் நீங்கள் எந்த பாடம் படித்தாலும் நீங்கள் எந்த பாடத்தில் ஆர்வமாக இருக்கிறீங்களோ அது ஒரு ரெண்டு பேருக்கு எடுத்தாலும் உங்களுக்கு அதில் ஒரு இன்கம் வரும். நீங்கள் தெரிஞ்சதை இன்னொருத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்குறன்ற ஒரு ஹாப்பினஸும் வரும். சரியா?
அடுத்தது வீட்டு தோட்டம். அது வந்து கூடுதலாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கிற ஒரு விஷயம்தான். தெரியாட்டி தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு நீங்கள் அந்த வீட்டு தோட்டத்தை செய்து கொண்டு போகலாம். மூன்றாவது விஷயம் வந்து உண்மைக்கும் இப்போ நடக்கிற விஷயங்கள் சாரி ப்ரீ ப்ளீட்டிங் இது செய்யலாம். நாலாவது விஷயம் வந்து ஹேண்ட்மேட். ஹேண்ட்மேட் ஜுவல்லரி உண்மைக்குமே இப்போ வந்து ட்ரெண்டில் போய் கொண்டு இருக்குது. கூடுதலான பேர் சக்ஸஸ் ஆகி அவார்ட்ஸ் எல்லாம் வேண்டி கொண்டிருக்கிறாங்க. அதனால் வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது வந்து ஸ்ரீலங்காவில் அஞ்சு நாள் கோர்ஸுக்கு ஐயாயிரம் ரூபா. அது அவ்வளவு நேரமும் இல்லை, கிட்டத்தட்ட ஒன் ஹவர் கிளாஸ் தான். ஆன்லைன் கிளாஸ் ஆஃப்லைன் கிளாஸும் நடக்குது. ஆன்லைன் கிளாஸ் போகிறவங்க போவாங்க, ஆஃப்லைன் கிளாஸ் போகிறவங்க போவாங்க. ஆன்லைன் கிளாஸுக்கு மட்டும் நானே ஜாயின் பண்ணி படித்தேன்னா கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஓரளவு ஏதோ யூடியூப்பில் பார்த்து பார்த்து நான் செய்தேன். ஆனால் வந்து எனக்கு பேசிக் இப்படித்தான் இந்த வழிமுறைகள்னு படிமுறையாக எனக்கு தெரியாது. அதுக்கு பிறகு நானும் ஃபைவ் தௌசண்ட் கட்டி சேர்ந்து அந்த கோர்ஸ் முடிச்சுட்டு தான் இருக்கிறேன். அப்போ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு ஒரு நீங்கள் நீங்களா ஒரு இது யோசிச்சு பாருங்க. அதாவது five day course five day கோர்ஸுக்கு five thousand அதில் எத்தனை பேர் வந்து சேர்றாங்க? அதாவது நான் சேர்ந்த பட்ஜெட்டில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர். ஐ பத்து ஐம்பது. அவ என்ன செய்வா, வீட்டில் இருந்து கொண்டு அந்த ஐம்பதுனாயிரம் சிம்பிளாக உழைச்சிட்டு போறா. அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் எனக்கு என்னட்ட யாரும் வரமாட்டாங்க, இதை செய்ய மாட்டாங்க, அவங்க உடஸ் தர மாட்டாங்க, என்னட்ட பிள்ளைகள் வராது டியூஷன் அப்படின்னு உங்கள நீங்களே நம்பிக்கை வைக்காம போகாதீங்க. ட்ரஸ்ட் எல்லாருக்குமே வந்து நம்பிக்கைன்றது தான் முக்கியம். அதை நீங்க கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. நான் வந்து இந்த வேலைக்கு போகாம வீட் அது உண்மைக்குமே எங்களுக்கும் ஒரு ப்ரெஷர் தான். நம்ம வேற வேற பிரச்சனைகள் யோசிச்சு கொண்டிருப்போம் வீட்டில். எப்படியும் நாங்கள் பிள்ளைகளை கொண்டு போய் ஸ்கூல் விட்டுட்டு வந்து அந்த டைம் ஃப்ரீயாக இருக்கிற டைம் நமக்கு மைண்ட் வந்து எப்படி இப்போ வீட்டில் இருக்க பிரச்சனைகளாக இருக்கட்டும், இதே வீட்டில் இருக்கிற கஷ்டங்களாக இருக்கும், அதுதான் நமக்கு மைண்டில் இருக்கும். ஸோ இது நாம் செய்கிற மூலியமாக நம்ம ஒரு இன்கம்மையும் பெற்றுக்கொள்ளலாம். அதே வேளை வந்து எங்களுடைய மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகும். நாங்கள் என்ன செய்வோம், நானாக ஒரு பொருளை உற்பத்தி செய்து இதன்னும் போது எனக்குன்னு இருக்கிற ஒரு சந்தோஷம் உண்மைக்குமே ஒரு பெரிய விஷயம்தான். அப்போ நீங்கள் இந்த இப்படியான விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க. ஆன்லைனுகள்ன்றதை தாண்டி நீங்கள் எப்படி ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா ஆன்லைனில் எல்லாருக்குமே எல்லாமே தெரிஞ்சிருக்காது. அதில் போயிட்டு இப்போ நம்ம உண்மைக்குமே ஒரு போயாக இருந்தால் எல்லாம் பிரச்சனைகளையும் தாண்டி வந்துடுவாங்க. நாங்கள் உண்மைக்குமே வீட்டில் இருக்குனாங்க, பிறகு நம்ம ஆன்லைன் வேலை அது இதுன்னு காசை கட்டி ஏன் அப்படி செய்றீங்க? இதே உங்களோட டேலண்டை வச்சு காசை கட்டினாலும் உங்களோட டேலண்ட்டுக்கு ஏற்ற வேலையை நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த நாளையும் ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா ஆறாவது ஒரு இதுலேயுமே வந்து முதலீடு இல்லாமல் எங்களுக்கு லாபம் கிடைக்காது. நாங்கள் காசு பெற்றுக்கொள்ள இயலாது. நாங்கள் ஏதோ ஒன்றுக்கு காசு செலவழிச்சு அதை பழகி அதை நாலு பேருக்கு நாங்கள் சொல்லி கொடுக்கும்போது அதில் வர்ற இன்கம் வந்து கூடுதலாக இருக்கு. நான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லலையா, இங்கே ஸ்ரீலங்காலேயே தான் ஜஃப்னால ஒரு லேடி ஒரு ஆள், அவங்க வந்து நல்ல ஒரு ஃபேமஸாக இருக்கிறாங்க. பேர் நான் மென்ஷன் பண்ண விரும்பல, ஏண்டா அதெல்லாம் பிரச்சனை, இந்த கண்டென்ட்டுக்காக பிறகு நான் எடுத்ததான் இருக்கும். ஸோ அதனால் அவங்க வந்து இப்போ உலகம் பூரா அவங்க நல்லா ஹிட் ஆகணும், வெளிநாடுக்கு ஏற்றுமதி செய்யலாம். பட் எனக்கு தெரியாது தானே அவங்க ஏற்றுமதிகள் செய்யலாம். அதோட வந்து ஃபேஷன் மாறிக்கொண்டு போக அவங்க விட்டுருவாங்கன்னு யோசிக்காதீங்க. எல்லாருக்குமே வந்து ஒரே டேஸ்ட் இருக்காது. அவங்களுக்கு சில வேளை இப்பவும் அது பிடிச்சிருக்கலாம், அவங்க செய்யலாம் அப்படின்ற எல்லாமே. அடுத்தது வந்து முக்கியமான விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன், தையல் என்றைக்குமே நிரந்தரம். என்றைக்குமே நாங்கள் உடுப்பு வந்து தச்சு போடத்தான் வேணும். நாங்கள் காலம் கடந்து போனாலும் எந்த ஒரு டிசைனோ எந்த ஒரு பேட்டர்னோ நாங்கள் வந்து உடுப்பு தைக்கத்தான் வேணும், தச்சு பா போடத்தான் வேணும். ஸோ தையலும் வந்து ஒரு நிரந்தரமான தொழில். அதனால் வந்து நீங்கள் தையலும் பழகுறது எவ்வளோ நல்லா. நீங்கள் ஒரு ஐயாயிரம் ரூபாயை செலவழித்து தையலை படிச்சீங்கன்னா அதே உங்களோட வாழ்நாளில் இன்கம்மாக இருக்குது. நீங்கள் உங்களோட ஹஸ்பண்டை எதிர்பார்க்க தேவையில்ல, உங்களோட ஒரு உறவினர்களை எதிர்பார்க்க தேவையில்ல, உங்களுக்கான இன்கம் வந்து கொண்டே இருக்கும். இதில் வந்து இதில் வந்து நீங்கள் கஷ்டப்பட போகிறன்ற விஷயம் ஒன்றும் இல்லை. நீங்கள் உங்களுக்கு கிடைக்கிற ஃப்ரீ டைம் உண்மைக்குமே வந்து இப்போ நீங்கள் நைட்டில் இப்போ ஒரு எட்டு மணி வரையும் தான் உங்களோட கிட்ஸுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்து அவங்கள தூங்க வச்சுட்டு அதுக்கு பிறகு கூட நீங்கள் தைக்கலாம். ஓர்டர்ஸ் வரும், இருக்க இருக்க காசு கூடிக்கொண்டே போகும். அப்போ நீங்கள் ஒரு மொடனை பார்த்துட்டு இவங்க தைக்க கேட்குறாங்களா, நீங்கள் தைச்சு கொடுங்க. சாரி ப்ளவுஸுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கப்பெல்லாம் வச்சு சாரி ப்ளவுஸ் தைக்கிறக்கு ஸ்ரீலங்காவில் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கிட்ட ரேட் போகுது. அதுவும் சாரியிட மொடனுக்கு ஏற்ற மாதிரி. நானே ஆயிரத்தி முந்நூறுரூவா கொடுத்து இப்போ கிட்டடியில், அதாவது ஒரு ஒரு ஒன் மந்த்துக்கு முதல் நானே சாரி ப்ளவுஸ் தைச்சிருக்கேன். அப்போ இப்படியெல்லாம் ரேட் போகும்போது உண்மைக்குமே வந்து நீங்கள் உங்கள்ட்ட கான்ஃபிடென்ட் வைங்க, உங்கள்ட்ட கான்ஃபிடென்ட் வச்சு நீங்கள் தச்சு பாருங்க. உண்மைக்குமே நீங்கள் ஒரு நல்ல டைலராக இருந்தால் எல்லாரும் உங்கள்கிட்ட தான் வருவாங்க, உங்களுக்கு நல்ல ஓர்டர்ஸ் வரும். ஊருக்குள்ளேயே க ஊருக்குள்ளேயே நீங்கள் தைக்கலாம், ஊருக்குள்ளேயே இவ்வளோ பேர் இருப்பாங்க, தைக்கலாம். அப்போ இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. உண்மைக்குமே இலகுவாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு வழிமுறையாக தான் இது இருக்கும்னு நான் உங்களுக்கு நம்புகிறேன். என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ட்ரை பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு சொல்கிற விஷயத்த ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா நீங்களும் ஆறா இருந்தாலும் தானே அது வந்து இப்போ நான் கல்யாணம் கட்டின பெண்கள் மட்டும் நான் இல்லை, ஆனால் கூடுதலாக மெயினாக அவங்க தான். இப்போ நாங்கள் ஒரு யங் உமனாக இருந்தால் நாங்கள் வேலைக்கு போகலாம், எங்களுக்குன்னு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் வேலைக்கு போய் வரலாம். இதே கூடுதலாக எந்த நிலைமையிலேருந்து பார்க்கும்போது திருமணமான பெண்கள் எந்த வேலைக்குமே போய்க்கல இல்லாமல், நம்மளோட கையில் காசு இல்லாமல், நம்ம நினைக்கிற விஷயங்களை செய்யலாம இருக்கிற தருணங்கள் இருந்திருக்கும். நானும் உணர்ந்திருக்கிறேன். உணர்ந்து அதுக்கு பிறகுதான் சி நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு நம்ம இப்படி வெட்டியா இருக்கிறோமே என்னடா இது அப்படின்ற ஒரு தோட்டம் எனக்கு வந்ததுக்கு பிறகு தான் டியூஷன் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கு பிறகு வந்து தோட்டம் ஸ்டார்ட் பண்ணேன். இது வரைக்கும் உண்மைக்குமே நான் வீட்டில் சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு மகளை பார்த்து கொண்டு அவார்டு ஆக்டிவிட்டிஸ் முழுக்க கவனிச்சு கொண்டு அப்படித்தான் இருந்தேன். நான் இருக்கிற வீட்டு வேலைகள் செய்து கொண்டு தான் இவ்வளவு காலம் இருந்தேன். ஆனால் பல பல இன்சிடென்ட்கள் மூலமா நம்மளும் உழைக்கணும், நமக்கு காசு வேணும், சப்போஸ் நம்முடைய ஹஸ்பண்ட் வீட்டில் இருந்தால் அவருக்கு ஒரு வருத்தம் வீட்டில் இருந்தால் கூட அவரோட இன்கம் தானே நாங்கள் பார்த்து கொண்டிருப்போம். எங்களுக்குண்டு காசு. இப்போ நான் ஒரு ஓடர்ஸ் ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்கிறேன், அட்லீஸ்ட் ஒரு டியூஷன் எடுத்த பீஸ் என்னட்ட இருக்கும். ஸோ அதை வச்சு அந்த ஹஸ்பண்டுக்கு வருத்தமாக இருக்கிற டைமில் எனக்கு அது உதவலாம். தோட்டம் செய்யறனால அங்கே இருக்கிற மரக்கறிகள் மூலியமாக எனக்கு அண்டைய சாப்பாடை கவர் பண்ணலாம். அல்லது மரக்கறியை விற்று அண்டைய என்னுடைய ஹஸ்பண்டோட ஒரு செலவோ இல்லை என்னுடைய மகள செலவோ நான் பார்க்கலாம். இப்படின்னு நிறைய விஷயம் இருக்கு. நாங்கள் ஹஸ்பண்ட் கஷ்டம்டா எனக்கு நான் உழைக்கிறது அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கும், அவர் உழைக்கிறது எனக்கு ஒரு கஷ்டம்டா சப்போர்ட்டாக இருக்கும். அப்போ ரெண்டு பேருக்குமே வந்து நான் இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போகுதோ உங்களுடைய பிள்ளைகளை பார்த்த மாதிரி இருக்கும், நீங்கள் வீட்டில் இருந்த மாதிரி இருக்கும், நீங்கள் இன்கம் மாச இன்கம் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதை தான் சொல்லியிருப்பாங்க. சொல்லி சொன்னால் உங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும், ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசி வந்து ட்ரை பண்ணி இந்த வீடியோஸை பார்த்துட்டு சும்மா ஒரு இதுக்காக வீடியோஸை பார்த்துட்டு செயற்படாமல் இருக்காங்க. உண்மைக்குமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும். அது யாராக இருந்தாலும் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் போய் கேர்ள் அப்படின்ட்டும் இல்லை, கல்யாணம் கட்டின பெண்கள் அப்போ கட்டாமல் இருக்கிறார்கள் இப்படி செய்ய இதெல்லாம் இல்லை. நான் வந்து என்னுடைய சூழ்நிலையில இருந்து தான் நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். ஏன்னு சொல்லி சொன்னால் உண்மைக்குமே வீட்டில் இருந்து கொண்டு ஒன்றும் ஒரு வேலைக்கு போய்க்க இயலாது, உதவிக்கும் யாரும் இல்லை. ஏன்னு சொன்னால் பிள்ளைகளையும் இன்னும் நாங்கள் காசை சம்பாதிக்கிறதுக்காக பிள்ளைகளையும் அக்கறை இல்லாமல் எங்கேயும் கொண்டு போய் விட்டுட்டு அங்கே எங்கேண்டு அலக்களிச்சும் இருக்க இயலாது. பிள்ளையும் பார்க்கணும், நானும் உழைக்கணும் அப்படின்ற ஒரு தோட்டில் தான் இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நான் சொல்கிற விஷயம் நாலு பேர் எடுத்தாலும் அதைத்தான் நான் எந்த வீடியோஸ்லையுமே சொல்லியிருப்பேன். நான் சொல்கிற விஷயம் நாலு பேர் பார்த்தாலும் அது ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கணும்னு தான் நான் நம்புகிறேன். அதை நீங்கள் உண்மைக்குமே செய்து பார்க்கணும். வீட்டில் உண்மைக்குமே இருந்து டிப்ரெஷன் அது இதுன்னு நீங்கள் இல்லாமல் நீங்கள் இதை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்குன்ற ஒரு நல்ல ஒரு இன்கமும் வரும். நீங்கள் இந்த லைஃப்பில், சமூகத்தில், உங்களோட குடும்பத்தில் நல்ல ஒரு வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷமாக வாழலாம். ஓகே, இந்த வீடியோ பார்த்து கொண்டிருந்த எல்லாருக்குமே thank you. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.